உங்களோட எட்டாம் இடம் தான் அந்த இடத்துல அஷ்டமத்து சனி நம்ம சொல்கிறோம். எட்டாம் இடத்துக்கு சனி வரக்கூடிய காலகட்டம். ஸோ எட்டாம் இடம் என்னது? சனியோட வீடு. சனி எதை கெடுப்பார்? சனியோட கர்மகாரகன். அவர் வந்து தொழில் வேலையை தான் கெடுப்பார். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு வேலை போனது 2023-24 காலகட்டம். கடகராசியில் கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் எல்லாருமே இந்த 3 நட்சத்திரங்களுக்குள் தான் பிறக்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நேராக அந்த வயதில் இருக்கிற அந்த தசை தான் உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த தசை என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அஷ்டமத்து சனியில் கஷ்டப்படுவாங்க. குறிப்பாக அதுதான் ஒரு பதட்டம், பயம், மன அழுத்தம், கற்பனை பயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு வர வேண்டியது ஒன்னே ஒன்று தாங்க, டெய்லி 1 மணி நேரம் தியானம் பண்ணுங்க. இதுதான், வேற வழியே கிடையாது. ஏன்னா அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நான் வந்து வீடியோல பார்க்க போறது தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, கடக ராசிக்கு இந்த அஷ்டமத்து சனியோட தீமை அல்லது இந்த கொடுமை குறையிறதுக்கு நம்ம செஞ்சுட்டு வர வேண்டிய சூட்சமமான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 செக்ஷனா இருக்க போகுது. அதாவது பரிகாரங்கள் எங்க ரியாக்ட் பண்ணும், பரிகாரங்கள் எதனால நம்ம செய்யணும், அது வந்து கடகராசிக்கு இல்லை எல்லா ராசிகளுக்குமே அந்த பரிகாரங்கள் ஏன் தேவைப்படுது, எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பார்ட்ல கடகராசிக்கு அவங்களோட குணத்தின் அடிப்படையில் நடந்துக்க வேண்டிய சில கடைபிடிக்க வேண்டிய சில முறைகள். அப்புறம் மூணாவது திசையின் அடிப்படையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையின் அடிப்படையில் நீங்க செஞ்சுட்டு வர வேண்டிய சூட்சமமான பரிகாரங்கள். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம்.
பரிகாரம் பண்ணி ஆகணும்.
அப்படியா?
ஆமா.
என்ன பரிகாரம்?
என்ன பரிகாரமா? <laughs> பலதானிய பரிகாரம்னு பேரு.
பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஒரு தீமையை செஞ்சுட்டு நான் இதுக்கு பரிகாரம் தேடிக்கிறேன், இல்லை ஒரு தப்பு செஞ்சுட்டு நான் இதுக்கு பரிகாரம் தேடிக்கிறேன். ஸோ அந்த வார்த்தையில் உள்ள அர்த்தமே அதுதான். நம்ம ஏதோ ஒரு தீமையோ இல்லை ஏதோ ஒரு செயலையோ செஞ்சிருப்போம், அதுக்கு நான் பரிகாரம் தேடிக்கிறேன் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். இது ஜோதிடத்தின் அடிப்படையில்
எனக்கு முன்னாடி பாதச்சனி ஒன்ன பிடிச்சிருவான்.
இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இந்த மாதிரியான மோசமான காலகட்டங்களில் இது உதவுமா அப்படின்னா கண்டிப்பாக பரிகாரம்னு ஒன்றே கிடையாதுங்க. அதுதான் உண்மை. அப்போ இந்த வீடியோ எதுக்கு, இதோட தலைப்பே சூட்சும பரிகாரங்கள்னு வச்சுட்டு பரிகாரமே கிடையாதுன்றீங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு தெரியுது. நான் ஏன் பரிகாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஜாதகத்தோட அடிப்படையே நமக்கு வந்து கர்மா தான். 3 கர்மா நம்ம சொல்லுவோம். பிராப்த கர்மா, சஞ்சீத கர்மா, ஆகாமிய கர்மா இப்படின்னு 3 கர்மா சொல்லுவோம். இதில் இந்த ஜாதகம் குறிப்பிடக்கூடிய விஷயம் வந்து பிராப்த கர்மா. அதை தான் நம்ம பிராப்தம்னு சொல்லுவோம். பிராப்தம்ங்கிறது ஒரு சமஸ்கிருத வேர்டு. தமிழில் பார்க்கும்போது நம்மளோட விதி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த விதி அல்லது பிராப்தம் என்ன விதிச்சிருக்கு அந்த மனித வாழ்க்கையில அப்படிங்கிறது தான் ஜாதகம் குறிப்பிடுது. அதுவும் அவனோட பிறந்த தேதி நேரத்தில் குறிப்பிடுது. இங்கே தான் விஷயம் இருக்கு. இப்போ நம்ம பிறக்கும் போதே ஆல்ரெடி எல்லாமே டிசைடட். நம்ம யார் வயசுல பிறக்கணும், நம்ம யாரு கூட டிராவல் பண்ண போறோம், நமக்கு பிறக்கிற குழந்தைகள் யாரு, இந்த மாதிரி பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாமே டிசைட் ஆகுது. அப்படிங்கும்போது இங்க பரிகாரம் அல்லது ரெமெடிக்கு என்ன வேலை? இந்த பாயிண்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பரிகாரங்களுக்கு இங்க எந்த வேலையுமே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ
பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும்.
அதை மீறியும் பரிகாரங்கள் இருக்குதே. ஹோமம் இருக்கு,
நம சிவாய, ஓம் நம சிவாய.
சீனு, கோயில சுத்தி வந்துட்டா அடுத்த தீட்சை தான்.
தீட்சைகள் கொடுக்குறாங்க,
அதுக்காக இப்படி குன்னக்குடி கோயில் அடிவாரத்துல அங்க பிரதர்ஷனம் செஞ்சு வேண்டிக்கிட்டா எல்லாம் சரியா போயிருமா.
சிறப்புமிக்க கோயில்களை சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு 11 வாரம் போங்க, இந்த கோயிலுக்கு 21 வாரம் போங்க, இந்த விளக்கு ஏற்றுங்க. இதெல்லாம் அப்படின்னா என்ன நடைமுறை, என்ன நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில் அப்படின்னா, கண்டிப்பாக இது எல்லாமே உங்களோட எனர்ஜியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தானே தவிர உங்களோட கோர் பிரச்சனைகளை இது கண்டிப்பாக தீர்த்து வைக்காது. ஆரம்ப கட்ட சாதகர்கள் அல்லது ஆரம்ப கட்ட ஆன்மீக பயனர்களுக்கு தான் இது உதவுமே தவிர உங்களோட பிராப்தம் என்னவோ அதுதான் நடக்கும். அஷ்டமத்து சனினா அது தீமையை கொடுக்க தான் செய்யும். ஏழரை சனி அப்படின்னா அது பாடத்தை எடுக்க தான் செய்யும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த பரிகாரங்கள் உங்களை மன ரீதியா தயார்படுத்தும், அதாவது உங்களோட தீமைகளை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுக்குமே தவிர வேற எந்த மாற்றத்தையும் செய்யாது அப்படிங்கறதான் உண்மை. இப்போ நீங்களே ஒரு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நீண்ட நாள் திருமணம் நடக்கல, அவருக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்றாரு. ஒரு 2 வருஷம் பண்றாரு, 3 வருஷம் பண்றாரு, 4 வருஷம் அவருக்கே நம்பிக்கை போயிடும். அப்ப அந்த சொன்னதுல என்ன அர்த்தம் இருக்கு? அவருக்கு 35 36 வயசுல தான் கல்யாணம் நடக்கணும்னு விதி இருக்கு. அதான் சரியான ஜோதிடர் அதை சொல்லிடுவார். ஆனா 30 வயசுலேயே அவர் பரிகாரம் பண்ண போனா எப்படியும் 6 வருஷம் அவர் பரிகாரம் பண்ணி 6வது வருஷம் தான் திருமணம் நடக்க போகுது. இப்போ இதுல பரிகாரம் செஞ்சதுனால திருமணம் நடந்துச்சுன்னு சொல்லவா, இல்ல விதிப்படி அந்த நேரத்தில் திருமணம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல சொல்லவா? இந்த இடத்துல ஒரு முரண் வருது இல்லையா? இதைத்தான் நம்மளும் சொல்றோம். பரிகாரங்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இது உங்களை திசை திருப்பக்கூடிய ஒரு சக்தியாக தான் நான் பார்க்குறேன். இது ஒரு பெரிய வணிகமாகவும் மாறிடுச்சு, பெரிய வர்த்தகமாகவும் மாறிடுச்சு. இந்த ட்ராப்ல போய் தயவு செஞ்சு விழாதீங்க. குறிப்பாக கடகராசி அஷ்டமத்து சனி இன்னும் ஒரு வருஷம் அந்த எஃபெக்ட் இருக்குது. இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அடே அப்பா, என்ன வெயிலு!
12 மணி வெயில நீங்க என்ன செய்ய முடியும்? சூரியனை தள்ளியா வைக்க முடியும்? வெளியில போகணும்னு இருந்தா அந்த வெயில அனுபவிச்சுட்டு தான் போகணும், வேற வழி கிடையாது. அதே மாதிரி தான் வேணா நம்ம கொடை வச்சுக்கலாம், வேணா ஒரு தலையில தொப்பி மாட்டிக்கலாம் அந்த வெயிலை தடுக்கிறதுக்கு, வேற எதுவுமே பண்ண முடியாது. அந்த சூடு, அந்த வெப்பம், அந்த ஹீட்டை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் அந்த பரிகாரங்களோட அடிப்படை. பரிகாரங்களுக்கு வேற எந்த அண்டர்லையிங் வேல்யூவும் கிடையாது அப்படிங்கிறத கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பார்ட். ஸோ இந்த அடுத்த பார்ட்ல கடகராசிக்காரர்களுக்கு என்ன குணம், அந்த குணத்தின் அடிப்படையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில வாழ்க்கை நடைமுறைகளை நான் சொல்றேன். இது பரிகாரங்கள் கிடையாது, சில வாழ்க்கை நெறிமுறைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஒரு அறிவுறுத்தல்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனி அப்படிங்கிறது எங்க நம்மளோட பலவீனம் இருக்குதோ அந்த பலவீனத்துல தான் அடிக்குங்க. ஒவ்வொரு ராசி, ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒவ்வொரு பலவீனம் இருக்கு. ஸோ கடகராசியோட பலவீனம் என்ன? அவங்களுக்கு ஃபேமிலியை ரொம்ப பிடிக்கும், பாசம் காட்டுறவங்கள ரொம்ப பிடிக்கும், குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும், தன்னோட குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும், அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தை அப்படியே கட்டி காத்து அவங்கள வந்து சேஃபா ஆக்கிக்கிட்டு அந்த ஒரு தாய் உள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் வந்து தனக்கு பசிச்சா கூட தன்னோட குழந்தைகளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அவன் குழந்தை சாப்பிட்றத ரசிச்சு பார்க்கறா இல்லையா, அந்த ஒரு குணம் தான் கடகராசியோட குணம். இந்த கருணை உள்ளத்துக்கும் இந்த ஹெல்பிங் மைண்டுக்கும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். இதுதான் இந்த அஷ்டமத்து சனி. நீங்க கடந்த 2 வருஷம் நீங்களே சொல்லுவீங்க, 2 வருஷம் நீங்க அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க. ஸோ 2 வருஷத்துல உங்களை எத்தனை பேர் நம்ப வச்சு ஏமாத்துனாங்க? நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட எட்டாம் இடம் தான் அந்த இடத்துல அஷ்டமத்து சனி நம்ம சொல்றோம். எட்டாம் இடத்துக்கு சனி வரக்கூடிய காலகட்டம். ஸோ எட்டாம் இடம் என்னது? சனியோட வீடு. சனி எதை கெடுப்பாரு? சனியோட கர்மகாரகன். அவர் வந்து தொழில் வேலையை தான் கெடுப்பார். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு வேலை போனது 2023-24 காலகட்டம் தான். அதே மாதிரி சரியான ஊதியம் கிடைக்காது, ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாதது, எவ்வளவு மாடா உழைச்சாலும் நமக்கான ப்ராப்பரான அந்த ஊதிய உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே இல்லை. அதுதான் இந்த 2 வருஷம் நீங்கள் அனுபவிச்சுட்டு வர்றது. ஸோ அப்போ நமக்கான பிரச்சனை இதுதான், நம்மளோட பலவீனம் இதுதான் அப்படின்னா அந்த பலவீனத்தை நம்ம பலமாக மாற்றணும். ஸோ இதுதான் நீங்கள் சரியான ஒரு கம்யூனிகேஷனோட உங்களோட நிறுவனத்தில் இருக்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு வேலை பார்த்தோம்னா அந்த வேலை சம்பளத்துக்காக தான் பார்க்குறோம். அதை தாண்டி அந்த இடத்துல உறவை வளர்த்துக்கிறதுலையோ விசுவாசம் காட்டுறதுலையோ எந்த பிரயோஜனமுமே இல்லை. சரிங்களா? எமோஷனல் அட்டாச்மெண்ட் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்லக்கூடிய முதல் வழிகாட்டுதல் கடகராசிக்கு. எந்த இடத்துலையுமே ஈவன் ஃபேமிலியில் கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு போய் ஏதாவது ஒரு உதவி செய்ய போய் அந்த இடத்துல போய் மாட்டிக்குவீங்க. நீங்கள் தான் அந்த பிரச்சனைக்கு காரணம்னு எல்லாரும் ஒரு சைடு போயிருவாங்க, நீங்கள் வந்து ஒரு சைடில் இருப்பீங்க. இதுதான் பிரச்சனை. அப்போ அந்த ஒதுங்கி போகக்கூடிய தன்மையை முதல்ல இந்த ஒரு வருஷம் நம்ம வளர்த்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடாக அட்டமாதிபதி அட்டமத்திலே இருக்கிறார். ஏன்னா அந்த மிதுனத்துக்கும் சரி கும்பத்துக்கும் சரி அந்த சனி பகவான் ஆட்சியாவே மாறுவார். அதுதான் பெரிய ஒரு பிரச்சனை. அதனால தான் ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஹெல்த் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கிறது நல்லது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த சனி வந்து ஈவன் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகளை கொடுத்தா கூட அவரோட காரக மருத்துவங்களை நீங்க அணுகும்போது, குறிப்பா சனியோட மருத்துவம் அப்படிங்கிறது சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். நீங்க புரிஞ்சுக்கிறது கூட நான் ஒரு விஷயத்தை விளக்குறேன். சூரியன் அப்படிங்கிறது அலோபதி மெடிசனை குறிக்கும். சூரியனுக்கு நேரெதிர் சனி. சனி வந்து சித்தா, ஆயுர்வேதா அந்த மெடிசனை குறிக்கும். சூரியன்கிறது இந்த இடத்துல வேகமா குணமடையக்கூடிய ஒரு மருத்துவத்தை குறிக்கும். ஆனால் சைடு எஃபெக்ட் இருக்கும். சனி வந்து மெதுவாக தான் குணமடையும் சித்தா, ஆயுர்வேதா, ஆனால் அதில் சைடு எஃபெக்ட் இருக்காது. ஸோ இதுதான் இந்த இடத்துல உள்ள வித்தியாசம். நீங்க ஏதாவது ஒரு உடல்நல பாதிப்பு வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த அஷ்டமத்து சனி பீரியட்லையாவது அலோபதி மெடிசனை தவிர்த்துட்டு சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசனை யூஸ் பண்ணுங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அலோபதி மெடிசன் எடுத்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்லேயே குணமடைகிற வரைக்கும் நம்ம அந்த மருத்துவத்தை பார்க்கறது சிறப்பு. அடுத்ததுதான் முக்கியமான ஒரு பார்ட்டு, அதாவது தசாபுத்தியின் அடிப்படையில் நம்ம செஞ்சுட்டு வர வேண்டிய சில நடைமுறைகள். இதுவும் நான் பரிகாரங்கள்னு சொல்லலை, நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். அதுக்கு தான் அந்த சார்ட்டு. ஸோ அந்த சார்ட்டை பார்த்தோம்னா தெரியும், கடகராசியில் கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் எல்லாருமே இந்த 3 நட்சத்திரங்களுக்குள் தான் பிறக்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நேராக அந்த வயதில் இருக்கிற அந்த தசை தான் உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த தசை என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு தசைக்கும் நான் கடைபிடித்து வர வேண்டிய ஒரு சில அந்த ஐடியாஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அதையும் முயற்சி பண்ணி பாருங்க. இது வந்து பரிகாரங்கள் கிடையாது, கடைபிடிக்க வேண்டிய ஒரு நெறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் குரு தசை நடக்கிறவங்க. குரு தசை நடக்கிறவங்க கவலையே பட வேண்டாம், அதுதான் உண்மை. ஏன்னா பாக்கியாதிபதி கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையில் ஈவன் அவர் கெட்டிருந்தா கூட, உங்க ஜாதகத்தில் நீசமா இருந்தா கூட, சனி கூட சேர்ந்திருந்தா கூட குரு பெருசா தீமைகளை செய்ய மாட்டாரு இந்த அஷ்டமத்து சனியில. ஸோ நீங்க இயல்பாவே உங்களுக்கு பொறுமை வந்துடும். இந்த அஷ்டமத்து சனியில நமக்கு போறதே பொறுமை தான். பொறுமை இருக்காது, அவசரப்பட்டுருவோம், அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுருவோம், அவசரப்பட்டு செலவு பண்ணிடுவோம். ஸோ அப்போ அந்த பொறுமை நமக்கு இயல்பாவே குரு தசையினால இருக்கிறதுனால பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆனா அந்த குரு தசை 15 வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். சரிங்களா? அதனால சின்ன குழந்தைங்களுக்கு தான் இருக்கும். அதனால இதை பத்தி நம்ம அதிகமாக பேச வேண்டாம். அடுத்த தசைக்கு போவோம், சனி தசை. இதுல நிறைய பேர் வருவோம். இந்த 15 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் நிறைய பேருக்கு நடக்கும். இது ஆக்சுவலா என்னன்னா, இந்த சனி தசையில நிறைய பேர் அந்த அஷ்டமத்து சனியில கஷ்டப்படுவாங்க. குறிப்பா அதுதான் ஒரு பதட்டம், பயம், மன அழுத்தம், கற்பனை பயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். நீங்க செஞ்சுட்டு வர வேண்டியது ஒன்னே ஒன்று தாங்க, டெய்லி 1 மணி நேரம் தியானம் பண்ணுங்க. இதுதான், வேற வழியே கிடையாது. ஏன்னா பிரச்சனை வந்து மனசுல தான். ஆல்ரெடி அஷ்டமத்து சனி நடக்குது, அதே சமயத்துல சனி தசையும் நடக்குது. அவரும் ராசிக்கு நல்லவர் கிடையாது. அப்போ உங்களோட மனசு கடந்து அலை பாஞ்சுக்கிட்டு இருக்கும். சரிங்களா?
ஈவன் சனி நல்லதா இருந்து நல்லதையே கொடுத்துட்டு இருந்தா கூட இந்த நல்லது எப்போ முடிஞ்சிருமோன்னு பயம், அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ அதனால டெய்லி 1 மணி நேரம் தியானம் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே தேவை. ஆனால் இந்த சனி தசை நடக்கிறவங்க, கடகராசி அஷ்டமத்து சனி நடக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கிடைச்சது எனக்கு இது போதும், அந்த பொறுமை, எதிர்பார்க்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வர வேண்டிய ஒன்று. அடுத்து கேது தசை நடக்கிறவங்க, இங்கே தான் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கணுங்க. கேது தசை என்ன செய்யும் தெரியுமா? நம்மளா முடக்கி போடும். கேது அப்படின்னாலே ஒரு இடத்துல மூலையில போய் உட்கார்ந்துருக்கிற ஒரு சன்னியாசியை குறிக்கும். கேது தசை நடந்து இந்த அஷ்டமத்து சனியில சிக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா உட்காந்துடவே கூடாது. நம்ம தூக்கத்தை தவிர மற்ற சமயங்கள்ல சும்மா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சிங்கனாலே உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி பெருசா ஒன்றும் பண்ணாது. அப்புறம் சுக்கிர தசை நடக்கிறவங்க உண்மையிலே நல்லது. ஏன்னா அவரு கடகராசிக்கு பெருசா நன்மை அளிக்கக்கூடிய கிரகம் இல்லை அப்படின்னாலும் ஆதிபத்திய அடிப்படையில் ஒரு சுப கிரகம், சரிங்களா? அவர் உங்க ஜாதகத்துல எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நல்லது. ஆனா ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் என்னன்னா, கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போயிருங்க. சுக்கிரனாலே கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிறத குறிப்பாரு. உங்களோட ஜாதகத்துல நல்ல தசா நடந்து, நல்ல தசைனா இந்த இடத்துல லக்னப்படி சுக்கிரதசை நல்லா இருந்து அந்த தசை நடக்கும்போது வெளியூர் வெளிநாடு அந்த பயணங்கள் பாக்கியமும் வரும். நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுத்து போயிடலாம். இந்த அஷ்டமத்து சனி ஒன்றும் செய்யாது. அப்புறம் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு இங்கேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சூரியன் வந்து உங்க ஜாதகத்துக்கு ரெண்டாம் அதிபதி. அந்த பண விஷயத்துல சில பிரச்சனைகள் வரும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு. அப்புறம் சிக்கனம் தேவை. பணம் எங்க போகுது எங்க வருதுங்கிற ஒரு கணக்கு தேவை. ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட், அப்புறம் சிக்கனம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றதும் மிகச்சிறந்த விஷயம் சூரிய தசை நடக்கிற கடகராசிக்காரர்கள். அப்புறம் சந்திர தசை நடக்கிறவங்க திரும்பவும் அதே தான். இந்த இடத்துல சந்திரன் மனக்குழப்பத்துக்கு பெயர் போனவர், சரிங்களா? இந்த இடத்துல அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால உங்களுக்கும் அதே தான். 1 மணி நேரம் தியானம், முடிஞ்ச அளவுக்கு கிடைச்சதை நினைச்சு திருப்தி அடைஞ்சிக்கிறது சிறப்பு, சரிங்களா? நமக்கு இப்போ என்ன கிடைக்குதோ அது நிறைய பேருக்கு இன்னும் நமக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க. 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர், கோடி பேர் இருப்பாங்க இல்லையா? நமக்கு கிடைக்காத சில விஷயங்கள் அவங்கள நினைச்சு நம்ம திருப்தி அடைஞ்சிக்கணும். இதுதான் சந்திர தசை நடக்கிறவங்க. அப்புறம் செவ்வாய் தசை நடக்கிறவங்க ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ணணுங்க. ஏன்னா செவ்வாயினாலே உடல் வலிமையை குறிக்கும். உடல் வலிமை இருந்துச்சுனாலே மன வலிமை தானா வந்துடும். ஸோ இதுதான் விஷயம். ஸோ உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துச்சுன்னா டெய்லி ஏதாவது 1 மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணுறதை வழக்கமாக்கிக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடலாம். பேட்மிண்டனோ ஃபுட்பாலோ கிரிக்கெட்டோ உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு நண்பர்களோடையோ இல்லை தனியாவோ எங்கனாலும் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் செவ்வாய் தசை நடக்கிறவங்க. அதுக்கப்புறம் நாய்களுக்கும் உணவு கொடுக்கலாம். நாய் வந்து செவ்வாயோட காரகம். ஸோ தெரு நாய்களுக்கு ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தெரு நாய்களுக்கு உணவு கொடுக்கறது மிகச்சிறப்பு செவ்வாய் தசை நடக்கிறவங்க. அப்புறம் ராகு தசை. ராகு தசை பொதுவாக ஒரு 75 வயசுக்கு மேலே வரும். 75 வயசுக்கு மேலே வரக்கூடிய கடகராசி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு டெய்லி 1 மணி நேரம் தியானம், இதுதான் விஷயம். உங்களுக்கு இயல்பாகவே ஒரு பொறுமை வந்துடும். 70-80 வயசுல நோய் பிரச்சனைகள் தான் இருக்கும். டெய்லி 1 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் உறவினர்கள் கூட கொஞ்சம் கனெக்ஷன்ல இருக்கணும், சரிங்களா? ராகுனாலே அந்த நேரத்தில் 70-80 வயசுல வந்துச்சுன்னா ஒரு பதட்டத்தையும் ஒரு விரக்தியையும் கொடுக்கும், ஒரு வாழ்க்கையை வெறுக்கிற ஒரு சூழ்நிலையும் கொடுக்கும். அதனால அந்த நண்பர்கள் மத்தியில் இருக்கிற மாதிரி, ஃபேமிலி ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிற மாதிரி அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை வந்து இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணிக்கணும் அவங்க. இதுதாங்க தசாபுத்தியின் அடிப்படையில் கடகராசிக்காரர்கள் இந்த அஷ்டமத்து சனியை பீட் பண்றதுக்கு செஞ்சுட்டு வர வேண்டிய சில வழிமுறைகள். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பரிகாரங்கள்னா என்ன, பரிகாரங்கள் எதுக்காக யூஸ் பண்ணப்படுது, இந்த பரிகாரங்களுக்கும் நம்ம கடைபிடிச்சிட்டு வர வேண்டிய நடைமுறைகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, அதுலேயும் குறிப்பாக அந்த தசையின் அடிப்படையில் நம்ம செஞ்சுட்டு வர வேண்டிய சில குறிப்பிட்ட நடைமுறைகள், இதெல்லாம் நம்ம இதில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கணும்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட கடகராசிக்காரர்கள் யாராவது இருந்தாங்க, உங்களோட நண்பர்கள், ஃபேமிலியில் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அந்த பயம் போகட்டும். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.